தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்னாம் நாள் தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படுகிறது. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது தனித்துவமான அடையாளத்தோடு நாம் பெற்ற நம் தாய்மண் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்னாம் தேதி உலகிற்கே தமிழனின் தொன்மையை பறைசாற்றும் வகையில் மொழி அடிப்படையில் நம் தமிழ்நாடு மாநிலம் முறையாக உருவானது. தமிழ்நாடு என்ற இந்த பெயர் வெறும் நிலப்பரப்பை குறிக்கவில்லை. இது வீரம், பண்பாடு, இலக்கியம், கலை ஆகியவற்றை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் இனத்தின் அடையாளம். நம் முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற இந்த மண்ணையும் மொழியையும் கலாச்சாரத்தையும் பேணி காப்பது நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமையாகும். அதே போல இன்று நாம் கொண்டாடும் மற்றொரு வரலாற்று பெருமை மாமன்னர் ராஜராஜ சோழனின் பிறந்த நாள், அதாவது சதய விழா. ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் இந்த மண்ணின் மக்கள் ஒரு மன்னரின் பிறந்த நாளை ஆண்டுதோறும் கொண்டாடுகிறார்கள் என்றால் அந்த மன்னன் எவ்வளவு மகத்தானவனாக இருந்திருக்க வேண்டும். ராஜராஜ சோழன் என்பவர் வெறும் மன்னர் மட்டும் அல்ல, அவர் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய சிற்பி. காலத்தால் அழியாத உலகமே போற்றும் ஒரு கட்டிடக்கலையின் பொக்கிஷத்தை நமக்கு அளித்தவர். சிறந்த விவசாய முறைகளையும் நீர் மேலாண்மையும் அறிமுகப்படுத்தி சோழ சாம்ராஜ்யத்தை உச்சத்திற்கு கொண்டு சென்றவர் அவர். மேலும் கல்வெட்டுகளில் மெய்கீர்த்தியை, அதாவது வரலாற்று உண்மைகளை தமிழில் பொறிக்கும் வழக்கம் முதன் முதலில் தொடங்கி வரலாற்றை பதிவு செய்யும் மகத்தான பணியை செய்தவர் அவர். நிலம் அழிந்த நெடுவரப்பின் உலகம் அழிந்த ஒரு தனித்தொன்மை பல்புகழ் நிறுத்த வாணர் தேயம் தொல்புகழ் நிறைந்த தொன்மை பேரும் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலில் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கை சிவணிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைப்பட தொகுத்தா போக்கரு பனுவல். இந்த இரண்டு சிறப்பான நாட்களிலும் நாம் உறுதியேற்போம். மாமன்னரின் நிர்வாக திறனையும் தமிழ்நாட்டின் தனிப்பெரும் கலாச்சாரத்தையும் முன்னுதாரணமாக கொண்டு நம் மாநிலத்தை இன்னும் செழிப்பானதாகவும் முன்னேறியதாகவும் மாற்றுவதற்கு நாம் அனைவரும் இணைந்து உழைப்போம். நன்றி.